பாமக போட்ட போடுல பிராஷ்ந்த் கிஷோர் பறந்து ஓடி வர்றார். ஒளறி கொட்ட தொடங்கி இருக்கிறாங்க திமுக முன்னணி அமைச்சர்கள். 2026 தேர்தலுக்கான பரபரப்பு இப்பொழுதே தொடங்கி இருக்கு. தமிழக அரசியல் களம் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சுற்றி சுழன்று கொண்டிருக்கு. 2026 தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்க போவது சமூக நீதிதான் என்பதை தீர்மானிச்சிருக்குது பாட்டாளி மக்கள் கட்சி. பாமக பேசாதத இதுவரைக்கும் எந்த தலைவரும் பேசியதும் கிடையாது. மற்ற தலைவர்களையும் பேச வைத்தது பாமக. ஒரு 3-4 தினங்களுக்கு முன்பாக சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி விஜய் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அது அப்படியே டிட்டோவா பாமக சொன்னதை அப்படியே சொல்லியிருந்தார். எது எப்படியோ சமூக நீதிக்காக ஒரு தலைவர் குரல் கொடுக்கிறத வரவேற்க வேண்டியதுதான். நேற்றைய தினம் சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி பாமக தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில பட்டியல் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்காக பாடுபடக்கூடிய அண்ணன் ஜெகன்மூர்த்தியார், அண்ணன் ரவி பச்சமுத்து, அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள், அண்ணன் ஆறுமுகம் அவர்கள், அண்ணன் சமரசம் அவர்கள் மற்றும் திருமாறன்ஜி உள்ளிட்ட தலைவர்கள் பங்கு பெற்ற ஒரு சமூக நீதி வென்றெடுப்பதற்கான சாதிவாரி கணக்கெடுப்புக்கான கலந்தாய்வு கூட்டம் நடந்துச்சு. இந்த கலந்தாய்வு கூட்டத்துல பங்கு பெற்ற அத்தனை தலைவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய எந்த முடிவிற்கும் தோளோடு தோள் நிற்க உறுதுணையாக நிற்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று தெரிவிச்சுட்டு போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தீர்க்கமாக ஒரு எச்சரிக்கையை திமுகவிற்கு விடுத்திருந்தார். கடும் கோபமாக, எப்பொழுதுமே பொறுமையா பக்குவமாக தன் தம்பிகளுக்கு எந்த தொல்லையும் வந்துவிடக்கூடாது, வீண் வம்பு வழக்குகள் அவர் மீது வீழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக அனைத்தையும் தன் தோள் மீது போட்டு சுமந்து கொண்டிருக்கக்கூடிய, எவ்வளவு கோபமாக இருந்தாலும் தனக்குள்ளாகவே வைத்து தம்பிகளுக்கு முன்பாக சிரித்தே பழக்கப்பட்ட அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்றைய தினம் கடும் கோபத்தோடு தமிழ்நாட்டுல ஒரு கலவர பூமியாக மாற்றி விடாதீங்க, 69 விழுக்காடு இடஒதுக்கீடு நாளைக்கு தகர்ந்தேதானால், நாளைக்கு தள்ளுபடி ஆனிச்சுன்னா அதனால் பாதிக்கப்படக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல ஏற்கனவே சமூக நீதி சரிவர இயங்கப்படவில்லை, சாதிவாரி தரவுகள் இல்லை, பெரும்பான்மை சமுதாயங்கள் இங்க பழிவாங்கப்படுது. இந்த சூழ்நிலையில 69 விழுக்காடும் பறிபோனுச்சு அப்படின்னா அடிப்படையான உரிமைக்கே இங்க கேள்விக்குறி ஆயிடும் என்பதை அழுத்தம் திருத்தமாக எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பேச்சுல ஒரு பெருத்த கோபம் இருந்துச்சு. அதற்கான காரணம் நாளைய தலைமுறைகள் இந்த திமுகவால் பழிவாங்கப்பட்டு விடுமோ என்கின்ற அச்சம்தான். இளைஞர்களுக்கு மத்தியில இந்த சமூக நீதி கொள்கை என்பது மிக ஆழமாக வேரூன்றிருக்கு. பெண்களுக்கு மத்தியில மது ஒழிப்பு கொள்கை என்பது மிக ஆழமாக வேரூன்றிருக்கு.
விவசாயிகளுக்காக பாமக நடத்தக்கூடிய போராட்டங்களும் விளைநிலங்களை பாதுகாக்க அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பெரும் முயற்சியும் விவசாய பெருங்குடியின மக்களை ஒருங்கிணைச்சிருக்கு. இப்படி அனைத்து தரப்பட்ட பெண்களையும் இளைஞர்களையும் மாணவர்களையும் விவசாய பெருங்குடியினங்களும் பாமகவுக்கு ஆதரவு அளித்து வர்றதை நம்ம கவனிக்க முடியும். அதே வேளையில அத்தனை சமுதாய மக்களும் சமூக நீதிக்காக பாடுபடக்கூடிய பாமக பின்னால் நின்றால் மட்டும்தான் நமக்கான விடிவு என்பதை உணர்ந்திருக்கிறாங்க. சாதிவாரி தரவுகளை சேகரிக்க சொல்வது என்பது வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக மட்டுமல்ல, சாதிவாரி தரவுகளை சேகரித்து 69% இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தினால் மட்டும்தான் நமக்கான உரிமையும் கிடைக்கும் என்பதை அவங்க புரிஞ்சிருக்கிறாங்க. இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி கொள்கை ரீதியாக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கைகளை அப்படியே டிட்டோவா காப்பீடிச்சு கொண்டு போய் சேர்த்தாலே நம்ம ஒரு திரைப்பிரபலமாக இருக்கிறோம், இதை வச்சு ஒரு வாக்குகளை நாம் அறுவடை செய்து விட முடியும்னு நினைச்ச விஜய் கனவுல பெருத்த ஏமாற்றம் தான் மிஞ்சிருக்கு. விஜய் கட்சி தொடங்கிய போது அவரை சுற்றி இருக்கிறவர்கள் சொல்லி ஏமாற்றியது போல் இல்லாம தினம்தோறும் அவர் சோர்வையை சந்திச்சுக்கிட்டு வராரு. அந்த அளவுக்கு தான் அந்த கட்சியினுடைய நடவடிக்கையும் இருந்துகிட்டு இருக்கு. விஜய் கட்சிக்கு இப்படியான சூழ்நிலை என்றால் இன்னொரு பக்கம் டெல்லி தேர்தல் முடிவு திமுகவை மிகப்பெரிய அளவிற்கான நெருடல்ல தள்ளி விட்டு இருக்கு. டெல்லியில கோலோச்சிய காங்கிரஸ் கட்சி கடைசி 3 தேர்தலில் பூஜ்ஜிய நிலத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதே போன்று 70 ஆண்டு காலமாக எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் மாறி மாறி தமிழர்களை ஏமாற்றிய திமுகவும் இந்த தேர்தலோடு வேரோடு வேரடி மண்ணோடு அகற்றப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்பதை உணர்ந்திருக்குது திமுக. அதற்காகவும் காயநகரத்துல தொடங்கி இருக்கிறாங்க. இப்படியான சூழ்நிலையில அத்தனை பேருடைய பார்வையும் பாமகவின் பக்கம் திரும்பி இருக்கு. வர தேர்தல்ல 2 அணியோ 3 அணியோ 4 அணியோ 5 அணியோ எத்தனை அணியாக போட்டியிட்டாலும் அத்தனை அணியையும் தாண்டி வெற்றி பெறுவதற்கான வியூகத்தை பாட்டாளி மக்கள் கட்சி வகுத்துட்டு இருக்கு. ஒருவேளை 5 அணியாக நின்றால், பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நின்றாலுமே கூட 5 அணியாக நிற்கின்ற போது குறைந்தபட்சம் 70,000 வாக்குகள் 50,000 வாக்குகள் பெற்றாலே அந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பை பெற்றுவிட முடியும். அப்படியான வாய்ப்பு ஏற்பட்டால் பாமகவுக்கு அது அல்வா சாப்பிடுற மாதிரி. ஏனென்றால் 120 தொகுதியில பெரும்பான்மையான தொகுதிகளை வென்று விடலாம். அதை விடுத்து விட்டு 2 அணியாக 3 அணியாக நின்றால் கூட, ஒரு மூன்றாவது அணியை பாமக கட்டமைத்து நின்றால் கூட திமுக அதிமுகவுக்கு எதிரான வாக்குகள் பாட்டாளி மக்கள் கட்சியின் பக்கம் திரும்பி இருக்குது. சிந்தாமல் சிதறாமல் அது பாமகவின் பக்கம் மட்டும்தான் வந்து சேரும். அதனால பாமகவுக்கு ஆதாயம்.